மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னவ சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1வது நாள், அதாவது முதல் நாள். இன்றைய தினத்தில் ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது செப்டம்பர் மாதம் 17வது நாள் 2024. இன்றைய தினம் அதாவது காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று அதாவது செவ்வாய்க்கிழமை அல்லவா, 3 மணி முதல் அதாவது பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் சுக்கிரனும் மற்றும் கேது பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது கும்ப ராசியில சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து அது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் பாவம், வெற்றியை தரக்கூடிய ஒரு நிலை. இன்று சந்திரன் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறனால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் தந்தே தீருவார் என்று சொல்லலாம். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அதுவும் குறிப்பாக உபஜயஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதும் இருப்பதால் தம்பதிகளிடையே சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். தேவையற்ற பிரச்சனைகளை வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனத்தை கடைபிடிப்பது மிக மிக அவசியங்க. காரணம் சுக்கிரனும் கேதுவும் ஒன்றாக இருக்காருங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அதாவது கோணம் ஏறி உள்ளார். 5ஆம் பாவம் என்பது திரிகோண ஸ்தானம் என்று சொல்வார்கள். மிக அருமையான ஒரு ஸ்தானம். அங்கே மகாலட்சுமி வீற்றிருக்கின்றார் என்று சொல்லலாம். உடன் வந்து கேது பகவானும் இருப்பது பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தரும்.
அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் கிடைப்பது தான் கொஞ்சம் சற்று தாமதமாகும். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள். திருமண தகவல் போன்ற மையத்தில் நீங்கள் பதிவு செய்து வந்தால் நிச்சயமாக நல்ல வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச நிச்சயமாக திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு வரன் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏனோ தானோ என்று முடிவெடுக்காமல் கொஞ்சம் சற்று நிதானமாக பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வது மிக நல்லது. இன்றைய தினத்தில் மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அது மட்டுமின்றி தொலைபேசி வழியாகவே பல ஆர்டர்களை நீங்கள் கைப்பிடிப்பீர்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அதாவது சந்திர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருப்பதால் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். சந்திராசிரமம் என்றாலே சந்திர பகவான் மறைவு இடத்துல இருக்கிறது. மற்றும் மனம் ஒரு நிலையாக இல்லாமலும் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால கூடுமானவரை இன்று எந்த ஒரு முடிவினையும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய தனாதிபதி என்று <laughs> சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் ஆட்சி பலம் பெறுவது மிக மிக விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். இன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் புதிய முயற்சிகள், புதிய கிளைகள் துவங்குதல் மற்றும் முக்கியமான நபரை பார்ப்பது, கையெழுத்து வாங்குவது, கான்ட்ராக்ட் சைன் இவையெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாரு? சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவானுடன் இருப்பது சால சிறந்த ஒரு விஷயம் சொல்லலாம். அதனால் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்களுக்கு ஒரு மேன்மை உண்டாகும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு பலிதமாகும். பெரிய காரியங்களை கூட சட்டென்று சாதாரணமாக எளிமையாக நீங்கள் முடித்து விடுவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் ராசி கேந்திரத்தில் இருப்பதனால் நிச்சயமாக எங்கே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கமிஷன் துறையில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏஜென்சி வழியாகவும் உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார்? புதன் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை, அவர் விரைஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சந்திர பகவானுடைய அமைப்புகள் இவையெல்லாமே எது என்ன சொல்கிறது என்று பார்க்கும்பொழுது சைனஸ், ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற மருத்துவ செலவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறச்சா கன்னிராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காத சில நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான காலகட்டம். சலுகைகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான் மிக மிக சிறப்பாகவே உள்ளார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்று தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். உங்கள் ராசியை 5ஆம் பார்வையால் பார்ப்பதாலும் மற்றும் உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானத்தை 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் மற்றும் பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு லாபங்கள், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிலை உண்டு. பல்வேறு விதத்திலையும் தங்களுக்கு நன்மையை நிகழப்போகிறது. பாருங்க, நிச்சயமாக இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இன்று குரு பகவானுடைய நிலையும் மிக அருமை என்றே சொல்லலாம். சமசப்தமஸ்தானத்தில் இருந்து கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருகிறது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை களத்திரஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். ஆதலால் திருமணமாகாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு துணை கிடைப்பதற்கு இன்று வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வயிறு உபாதைகள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. கூடுமானவரை நீங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக, வீட்டு உணவு விஷயங்கள் மற்றும் வெஜிடேரியன் என்று சொல்லக்கூடிய சைவ உணவுகள் உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இன்று அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக் கொண்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். அது மட்டுமின்றி உங்களுக்கு களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் சட்டு சட்டு என்று என்று கோபங்களை கொப்பளித்து வரும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவிற்கு ரொம்ப சூடாக இருப்பீங்க. கூடுமானவரை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். நிச்சயமாக தேவையற்ற கோபங்கள் உங்களை விட்டு செல்லும். உங்களுடைய நியாயமான விஷயமாக இருந்தால் அதுக்குண்டான முயற்சிக்கு நீங்கள் போராடுங்கள். நிச்சயமாக அது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைய தினத்தில் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யமும் அன்பும் கூடும். கொஞ்சம் அவர்களிடம் மட்டும், அதாவது கோபத்தினை அதாவது முன் கோபத்தினை காட்டாமல் அவர்களை இனிய வார்த்தைகளால் பேசி நிச்சயமாக உங்களுடைய வழிக்கு கொண்டு வர முடியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மற்றும் இன்று சந்திரனுடைய நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலேயே சனியுடன் இருப்பதனால புணர்வு தோஷம் என்று சொல்வார்கள். ஆதலால் குடும்ப விஷயத்துல மட்டும் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு மனம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஸோ அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே சனி பகவான், அதாவது ஜென்ம சனியாகவும் இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் சற்று தடை தாமதங்கள் ஏற்படும். உங்கள் ராசியிலேயே சந்திர பகவானும் இருப்பதனால என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் மனசெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சந்தேக மனப்பான்மையும் மற்றும் இவர்களால் இப்படி ஆயிடுமோ அவர்களால் அப்படி ஆகிவிடுமோ என்ற ஒரு பதட்ட நிலை உங்களுக்கு உருவாகும். கூடுமான வரைய நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து விட்டீர்கள் என்றால் தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். நிதானத்தை என்றும் இழக்காதீர்கள். பொறுமையுடன் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் அணுகுங்கள். நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான், அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை இதெல்லாமே பார்க்கும்பொழுது பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருகிறது. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆர்கிடெக்சர் டிசைனிங் பண்ணுறக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் பார்க்கலாம். பெண்களாக இருந்தால் இந்த பொட்டிக் என்று சொல்வார்கள் மற்றும் உடை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜவுளி கடை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். வாழ்த்துக்கள்.